Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பத்திரத்தை எப்படி படிக்கிறது, வில்லங்க வந்து எப்படி பார்க்கறது அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு இடம் வாங்க போகிறோம் அப்படின்னா, அந்த யார்கிட்ட வந்து நம்ம வாங்குகிறோமோ அவங்ககிட்ட அந்த பத்திரத்தை வந்து வாங்குவோம். அந்த பத்திரத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் மூணு தான். ஸோ மெயினாக மூணு விஷயங்களை வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து அதை EC போட்டு அதோட வந்து நம்ம கம்பேர் பண்ணி வந்து பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பத்திரத்தில் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு பேஜ்லேயே யார் எழுதி கொடுப்பவர், யார் எழுதி வாங்குபவர் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பத்திரப்பதிவு நடந்திருந்தது அப்படின்னா, அந்த எழுதி கொடுப்பவரோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் அவரோட ஆதார் நம்பர், அதுக்கப்புறம் வந்து அவரோட ஃபோன் நம்பர். ஸோ இந்த மூணும் வந்து இருக்கும். அதே மாதிரி எழுதி வாங்குவருக்கும் இந்த மூணு டாக்குமெண்ட்டும் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணு டேட்டாவையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெரிஃபை பண்ணணும். அது வந்து ஃபஸ்ட்டு திங். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சொத்து எழுதி கொடுப்பவருக்கு எப்படி வந்தது. ஸோ இப்போ எழுதி கொடுப்பவர், எழுதி வாங்குவர். எழுதி கொடுப்பவர் ஏ அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, எழுதி வாங்குவர் பி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த ஏக்கு எப்படி வந்து சொத்து வந்தது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதாவது அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இல்லைனாலும் அந்த டாக்குமெண்ட் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இந்த ஏக்கு பாத்தியப்பட்ட சொத்து வந்து இந்த மூலமாக உங்களுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை வந்து இவருக்கு எழுதி கொடுக்குறோம் அப்படிங்கிற டீட்டெயில் இருக்கும். இந்த எழுதி கொடுத்ததில் என்னோட வாரிசுக்கு, அதாவது ஏவோட வாரிசுக்கு இனிமேல் வந்து எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். இது ரெண்டாவது திங். ஓகேங்களா? மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த செக்கு பந்தி சொத்து விவரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த சொத்து விவரம் அப்படிங்கிறது எந்த வட்டத்தில், எந்த சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு உட்பட்ட இடத்துல, எந்த கிராமத்தில், இந்த எஸ்எஃப் நம்பரில் இந்த சொத்து இருக்குது, இது வந்து இவ்வளோ அளவுள்ள சொத்து இருக்குது அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி அந்த சொத்தோட செக்கு பந்தி, அப்போ அந்த சொத்துக்கு வடக்கில் என்ன இருக்குது, தெற்கில் என்ன இருக்குது, கிழக்கில் என்ன இருக்குது, மேற்கில் என்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ஸோ அதையும் வந்து நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். இந்த மூணு விஷயத்தை வந்து நம்ம பத்திரத்தில் வந்து பார்த்தா போதும். அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் ரெகுலர் வேர்டிங்ஸ் தான். அதாவது இந்த சொத்தில் வந்து ஏதாவது பின்னாடி வந்து ஏதாவது வில்லங்கம் வந்தது அப்படின்னா அதை என்னோட செலவுலேயே வந்து பண்ணித்தரேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி நிறையா வேர்டிங்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து அந்த சரத்துக்கள்லாம் வந்து எல்லா பத்திரத்திலையும் இருக்கக்கூடியது. ஸோ இந்த மூணையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெளிவாக பார்க்கணும். இதுக்கப்புறம் இந்த எஸ்எஃப் நம்பரையோ இல்லை அந்த டாக்குமெண்ட் நம்பரையோ வச்சுட்டு நம்ம EC வந்து போட்டு பார்க்கணும். அதாவது encumbrance certificate அப்படின்னு சொல்லுவோம், வில்லங்க சான்றிதழ். அந்த வில்லங்க சான்றிதழ் நம்ம ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வந்து ஒரு 2-3 டிரான்சாக்ஷன் நடக்கிற மாதிரி வந்து நம்ம போட்டு பார்க்கணும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1980 இல்லை 1990 அதிலிருந்து இந்த டேட் வரைக்கும் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, கடைசியாக வந்திருக்கிற பேர் பார்த்தீங்கன்னா அந்த எழுதி கொடுத்தவரும் எழுதி வாங்கின ஒரு பேரும் வந்து அந்த ECயில் வந்திருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். ஸோ அந்த ரெண்டு வந்துருச்சுனாவே நமக்கு வந்து ஒரு 50% 70% நமக்கு ஓகே. ஸோ இதில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் கீழே பிஆர் நம்பர் அப்படின்னு இருக்கும். அதாவது ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த ப்ரீவியஸ் டாக்குமெண்ட் நம்பரை வச்சு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். அதை வந்து மறுபடியும் வந்து அதுலேருந்து EC எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏ அப்படிங்கிறவருக்கு சொத்து எதன் மூலமாக வந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ அப்போ நமக்கு வந்து ஏக்கு எப்படி சொத்து வந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு, ஏலேருந்து பிக்கு எப்படி சொத்து வந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ பிலேருந்து நம்ம வாங்குறது சேஃபாக இல்லையாங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ அப்போ அந்த பியில் ஏதாவது வந்து அந்த விலங்கு சான்றிதழ் என்ன வரும் அப்படின்னா, ஏதாவது அந்த பி வந்து ஏதாவது அடமானம் வச்சிருக்காரு, கடன் வாங்கியிருக்காரு அப்படின்னா அது எல்லாமே அதில் வந்துடும். இப்போது அந்த ஏக்கு வந்த சொத்து வந்து தனியாக பார்க்கணுமா அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து அந்த ரீசெண்டாக வந்து இந்த டிரான்சாக்ஷன் நடந்ததுன்னா அதுலேயே வந்திருக்கும். ஏக்கு சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிறது எல்லாமே வந்துடும். இப்போ சி அப்படிங்கிறத ஏக்கு வித்திருக்காரு அப்படின்னா சி வந்து ஏக்கு வித்திருக்காரு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ ஒருவேளை வந்து அதுக்கு நம்ம போட்டிருக்க பீரியட், அதாவது 2000லேருந்து 2024 போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த 2000க்கு முன்னாடியே அவர் பத்திரப்பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா அதில் வராது. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் நம்பர் போட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து தெரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ இது அவ்வளோதான், இது வந்து நம்ம ப்ராசஸ்ஸு. இதை வந்து பார்த்து எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து அந்த இடத்த வந்து வாங்கலாம். ஸோ அதுக்கு வந்து வழி பாத்தியம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத டாக்குமெண்ட் படித்தாவே நமக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து அந்த செக்கு பந்திலேயே வந்து இந்த தடத்துக்கு ரைட் சைடு இல்லை லெஃப்ட் சைடு இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போது இதை வந்து தெளிவாக பார்த்து தான் ஒரு இடம் வாங்கணும். உங்களுக்கு ஒரு இடம் வாங்குறது ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட் ரீட் பண்ணிவிட்டு அந்த இடம் வந்து வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக பார்த்துக்க முடியும். ஒருவேளை எங்களால் பார்த்துக்க முடியல, ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எங்கள் சேனல் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அதில் வாட்ஸ்அப் நம்பருக்கும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.